லால்பூர் கிராமத்தை சேர்ந்த ரெண்டு ஆட்கள் ரங்கா அப்புறம் பில்லா, அவங்க ரெண்டு பேருமே கொள்ளைக்காரனுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு அமைதியான இடத்துல ஒரு அடர்ந்த மரத்துக்கு அடியில மழை பெய்யற சமயத்துல நின்னுட்டு இருந்தாங்க.
பில்லாபாய், நான் சொல்றத கேளு, வீட்டுக்கு போயிடலாம். கிட்டத்தட்ட நாலு மணி நேரமா விடாம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம திருடுறோன்ற நோக்கத்தை தியாகம் பண்ணிடலாம். வளராத ரங்கா, இன்னைக்கு திருட்டு நடந்தே தீரும். பில்லாபாய், நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. லால்பூர் மண்ணு ரொம்ப ஈரமானது. அப்படி ஓட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்புறம் நாம ரெண்டு பேரும் ஓடக்கூட முடியாது.
அப்பதான் பில்லாவோட பார்வை லால்பூர் கிராமத்தோட அமைதியான இடத்துல கட்டப்பட்ட சகப்பு கோட்டை மேல பட்டுச்சு.
கிராமத்துல நிறைய ஏழைங்க கிட்ட நாம திருடி இருக்கோம். வா, இன்னைக்கு நாம இந்த கோட்டைக்குள்ளையும் திருடலாம். பில்லாபாய், அந்த சகப்பு கோட்டையில திருடணும்னு திட்டம் போடுறீங்களா என்ன? நீ ரொம்ப சரியா சொன்ன ரங்கா. பில்லாபாய், இந்த கிராமம் முழுக்க அந்த சகப்பு கோட்டையை பத்தி வினோதமாகவும் விசித்திரமாகவும் பேசுறாங்க. என்ன தெரியுமா, அந்த சகப்பு கோட்டைக்குள்ள யாராவது போனா இன்னைக்கு வரைக்கும் திரும்பி வரலையா. இதெல்லாம் சும்மா கட்டு கதைகள். இதை கிராமத்து ஜனங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது ஏன்னா அந்த கோட்டைக்குள்ள போய் யாரும் திருடக்கூடாதுன்னு. சரி வா போலாம்.
ரங்காவும் பில்லாவும் கொஞ்ச நேரத்துல செவந்த கோட்டைக்குள்ள போய் சேர்ந்துட்டாங்க. அப்புறம் டார்ச்சோட வெளிச்சத்துல அவங்க இங்க அங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க ரெண்டு பேரோட காதுகள்ல சலங்க சத்தம் கேட்டுச்சு. சலங்க சத்தத்தை கேட்டுட்டு பில்லா ரொம்ப மோசமா அதிர்ச்சி ஆயிட்டான்.
இங்க சலங்க சத்தம் கேக்குது ரங்கா. எப்படி இருக்குதுன்னா ஏதோ ஒரு பொண்ணு காலில் சலங்கை கட்டிக்கிட்டு நம்மளை நோக்கி வரா மாதிரி இருக்கு.
அப்பதான் அவங்களுக்கு அந்த டார்ச் வெளிச்சத்துல பார்க்கறதுக்கே ரொம்ப கொடூரமான ஒரு முகம் அவங்களுக்கு தெரிஞ்சது. ரங்கா பில்லாவோட கத்துற சத்தம் சிகப்பு கோட்டையில எதிர் ஒலிச்சது. திடீர்னு பூமி பிளந்தது. ரங்கா அப்புறம் பில்லா கத்திக்கிட்டே பூமிக்கு அடியில போய் புதைஞ்சாங்க. அப்புறம் நாலாபுறமும் வெறிச்சோடி போயிடுச்சு. இந்த சம்பவம் நடந்து மூணு மாசத்துக்கு அப்புறம் ஆரியன் தன்னோட மனைவி குசும் கூட எங்கேயோ போகிறதுக்கு ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருந்தாரு. அப்பதான் ஆரியனோட அம்மா ருக்மணி ஆரியன் கிட்ட சொன்னாங்க, நீ எங்க போறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்க கண்ணா?
அம்மா, உங்ககிட்ட தான் நான் சொன்னேனே, நான் குசும் அப்புறம் என்னுடைய நண்பன் கொஞ்ச நாளைக்கு சுத்தி பார்த்துட்டு வரலான்னு போறோம்.
ஆரியன் சொன்னதை கேட்டுட்டு ருக்மணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது ரொம்ப நல்ல விஷயம் கண்ணா. அது சரி, நீங்க எல்லாரும் எந்த இடத்த சுத்தி பார்க்க போறீங்க?
அம்மா, குசும்க்கு நம்ம பூர்வீக கோட்டையை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. நானும் கேள்விப்பட்டேன், அந்த கோட்டை அழகான மலைகளுக்கு நடுவில் இருக்காமே. நாங்க அங்கதாம்மா போறோம்.
ஆரியன் சொன்னதை கேட்டதும் ருக்மணியோட முகத்துல பயம் தெரிய ஆரம்பிச்சது.
அது சரி, நீ அந்த சிகப்பு கோட்டைய பத்தி பேசலையே.
ஆமாம்மா, நான் அந்த சகப்பு கோட்டையை பற்றி தான் பேசுகிறேன். அப்புறம் ப்ளீஸ் இப்படி சொல்லிடாதீங்க அங்கே போக வேணான்னு. அங்கே பேய் பிசாசு இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு. உங்களுக்கே தெரியும்ல இந்த மாதிரி விஷயங்களை நான் நம்ப மாட்டேன்னு.
நீங்க போறத நான் நிச்சயம் தடுக்க மாட்டேன்ப்பா. ஏன்னா எனக்கு தெரியும் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னு. ஆனா நானும் உங்க கூட வரேன்.
சரிங்கம்மா.
ராத்திரி சரியா ரெண்டு மணிக்கு ருக்மணி, ஆர்யன், குசும் அப்புறம் சுபம் சிகப்பு கோட்டைக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க.
இங்க அக்கம் பக்கத்துல ஏன் விரிச்சோடி கிடக்குதே? சுபம், இந்த சிகப்பு கோட்டையை கட்டினது எங்க அப்பா தான். அப்புறமா எங்க அப்பாவுக்கு அமைதியான சூழல் ரொம்ப பிடிக்கும்.
இப்ப இப்படியே பேசிட்டே நிக்க போறீங்களா, இல்ல உள்ள போலாமா? இப்படி பயணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. குசும் சொன்னதை கேட்டதும் நாலு பேரும் உள்ள வந்தாங்க. உள்ள இருக்கிற நிலவரத்தை பார்த்து நாலு பேரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நீங்க சொல்லி வச்சிருந்தீங்களா ஆரியன், நாம வரதுக்கு முன்னாடி இந்த கோட்டையை சுத்தம் பண்ணி வைக்கணும்னு?
இல்ல குசும், நான் சுத்தம் பண்ண சொல்லியெல்லாம் ஒன்றும் சொல்லலையே. அப்பா ரொம்ப விசித்திரமா இருக்கே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கோட்டை ரொம்ப நாளா மூடி இருக்கே. இங்க மண்ணு மட்டும்தானே இருக்கணும், அப்புறம் தர ரொம்ப அழுக்கா இருக்கணுமே.
அப்பதான் ஆரியனோட அம்மா ருக்மணி ரொம்ப பயத்தோட ஆரியனை பார்த்தாங்க. கண்ணா, இப்ப கூட நேரம் இருக்கு. எனக்கு இங்க கொஞ்சம் கூட சரிப்படல. நாம இங்க இருந்து திரும்பி போயிடலாம்ப்பா.
போதும், நிறுத்துங்கம்மா.
ஆரியன் அப்புறம் குசும் ஒரு ரூமுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. சுபம் ஒரு தனி ரூமுக்கு போயிட்டான். அப்புறம் ருக்மணி ஒரு தனி ரூம்க்கு. ரூம்குள்ள போனதுமே அவங்க மூணு பேரும் ஆழ்ந்த நித்திரைக்கு போயிட்டாங்க. ஆனா ருக்மணியோட கண்கள்ல இருந்து தூக்கம் கொஞ்சம் கூட இல்லவே இல்ல. ருக்மணி ரொம்ப ஆழ்ந்த யோசனையில முழுகிட்டாங்க. அப்பதான் அவங்களோட காதுகள்ல சலங்க சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. இது வந்து அதே மாதிரியான சலங்க சத்தமாச்சே, ஆனா இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு? அப்பதான் திடீர்னு ருக்மணியோட காதுகள்ல நல்ல பரிச்சயமான ஒரு பெண்ணோட குரல் கேட்டுச்சு. ஒரு வழியா நீ இன்னைக்கு உன் புள்ள கூட இங்க வர வேண்டியதாயிடுச்சு ருக்மணி. அவன் என்னமோ இங்க வந்துட்டான். ஆனா சொல்றத நம்பு, அவன் இங்கிருந்து உயிரோட திரும்பி போக மாட்டான். இத கேட்டதும் ருக்மணி ரொம்பவே பயந்துட்டாங்க. இது அவளோட குரல் தான் அப்படின்னா அந்த வதந்திகள் சகப்பு கோட்டையை பத்தி பிரபலமா பேசிட்டு இருந்தது அதெல்லாம் உண்மையா? நான் என் புள்ளைய காப்பாத்தியே தீரணும். இப்படி சொல்லிட்டு ருக்மணி உடனே படுக்கையை விட்டு எழுந்தாங்க. ஆனா அவங்க தரையில காலடி எடுத்து வச்சதும் திடீர்னு பாக்கறதுக்கு பயங்கரமா தெரியற ஒரு பொம்பளை அவளோட உடம்பு முழுக்க எரிஞ்சு போயிருந்தது. அவளுடைய முகத்துல பெரிய பெரிய தீக்காயங்கள் இருந்தது. தன்னுடைய செவந்த கண்கள்ல ருக்மணிய முறைச்சு பார்த்துட்டு இருந்தா.
இந்த இடத்த விட்டு உன்னால உயிரோட போக முடியாது. நீயும் இந்த சிகப்பு கோட்டை மண்ணுல புதைஞ்சாகணும். திடீர்னு ஒரு அதிர்வோட அந்த தரையே பிளந்துச்சு. அப்புறம் ருக்மணி பூமிக்கு அடியில மறைஞ்சிட்டாங்க. அடுத்த நொடியே அந்த கொடூரமான பொம்பளை கருப்பு புகையா மாறி அங்கிருந்து மறைஞ்சிட்டா. மறுநாள் காலையில குசும் ருக்மணியோட ரூம் கதவை பயங்கரமா தட்டிக்கிட்டே இருந்தா. அப்ப ஆரியனும் அந்த இடத்துக்கு வந்தாரு.
என்னாச்சு? எதுக்காக காலங்காத்தாலேயே அம்மா ரூம் கதவை இப்படி தட்டுற?
அம்மா எப்பவும் காலையில சீக்கிரமா எழுந்துருவாங்க. ஆனா இப்ப காலையில பத்து மணி ஆயிடுச்சு. அவங்க இது வரைக்கும் எழுந்துக்கல. அப்புறம் கதவும் திறக்கல. அப்புறம் பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. குசும் சொன்னதை கேட்டதும் திடீர்னு கதவுகள் திறந்துச்சு. அந்த ரூம்குள்ள தன்னோட மாமியார் ருக்மணி இல்லைன்னதும் குசும் ரொம்ப ஆச்சரியத்தோட என்ன சொன்னான்னா, அம்மா எங்க போயிட்டாங்க?
அம்மா நம்ம கிட்ட சொல்லாம கொள்ளாம நிச்சயமா வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க. உனக்கு தான் தெரியுமே, சிகப்பு கோட்டைன்னு சொன்ன உடனே அம்மா எப்படி பயந்தாங்கன்னு.
அப்படி இதான் விஷயம்னா அவங்க நம்ம கூட எதுக்காக வரணும்? ஆ, இப்படி கூட இருக்கலாம். சரி விடுங்க, கொஞ்ச நேரம் பொறுத்து நான் அம்மாக்கு ஃபோன் பண்றேன். நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, மார்க்கெட்டுக்கு போய் டிஃபனுக்கான சாமானை வாங்கிட்டு வாங்க. தான் மனைவி சொன்னதை கேட்டுட்டு ஆரியன் சிரிச்சுக்கிட்டு அந்த சிகப்பு கோட்டையை விட்டு வெளியே வந்தாரு. அப்புறம் நடந்து நடந்து லால்பூர் கிராமத்துக்கு வந்தாரு. ஆரியன் ஒரு ஜெனரல் ஸ்டோருக்கு தான் போயிருப்பாரு. அப்பதான் ஜெனரல் ஸ்டோரோட ஓனர் ஆரியன் கிட்ட சொன்னாரு,
நீங்க இந்த கிராமத்துக்கு புதுசு போல இருக்கு, சிட்டில இருந்து வந்திருக்கீங்களா? நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க சார். ஆக்சுவலா நானும் என்னுடைய மனைவியும் சிகப்பு கோட்டையில தான் தங்கியிருக்கோம். அது என்னன்னா அந்த கோட்டை என்னுடையது.
ஆரியன் சொன்னதை கேட்டுட்டு அந்த வயசானவர் ரொம்ப பயங்கரமா அதிர்ச்சியாகி,
உன்னுடைய முழு பேர் என்னப்பா? ஆரியன் டாக்கூர். அப்படின்னா நீ அனுராக் டாக்கூருடைய பையனா? நீங்க ரொம்ப சரியா சொல்லிட்டீங்களே. உங்களுக்கு என்னுடைய அப்பாவை தெரியுமா? முட்டாள், இப்பவே இந்த இடத்துல இருந்து போயிடு. இல்லைன்னா உங்க அப்பா செஞ்ச கொடுமைகளுக்கு நீ கண்டிப்பா தண்டனை அனுபவிக்கணும். ஐயா, நீங்க என்ன உளறீங்க? நான் ஒன்றும் உளரலப்பா, நான் சொல்றது உண்மை. இந்த லால்பூர் கிராமம் ஒரு காலத்துல உங்க அப்பா செஞ்ச கொடுமைகளுக்கு நொந்து போயிருந்தது. உங்க அப்பா அனுராக் டாக்கூர் ஒன்னா நம்பர் மோசக்காரன். சில வருஷங்களுக்கு முன்னாடி அவருடைய மனசு ஒரு ஏழை பொண்ணு மேல ஆசைப்பட்டுச்சு. அவ ஒரு நர்த்தகி. உங்க அப்பா அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா சிகப்பு கோட்டைக்கு இழுத்துட்டு போனாரு. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட தவறுதலா நடந்துக்க முயற்சி பண்ணாரு. அவருடைய முயற்சியில அவர் தோல்வி அடைஞ்சதுனால பாவம் உங்க அப்பா அந்த நர்த்தகியோட உடம்புல பெட்ரோலை ஊத்தி அவளை உயிரோட எரிச்சு கொன்னுட்டாரு.
அப்புறம் அந்த சிகப்பு கோட்டை மண்ணிலேயே புதைச்சிட்டாரு. அன்னையிலிருந்து அந்த நர்த்தகியோட ஆத்மா அந்த சிகப்பு கோட்டையில திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்பவாவது வழி தெரியாம வழிப்போக்கர்கள் இல்ல திருடனோ அந்த சிகப்பு கோட்டைக்குள்ள போனா அதுக்கப்புறம் அவங்கள யாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னு உனக்கு தெரியுமா? ஏன்னா ஒரு மனிதனை அது உயிரோடையே அந்த சிகப்பு கோட்டை முழுங்கிடுது.
அந்த வயசானவர் சொன்னதை கேட்டுட்டு ஆரியன் ரொம்ப மோசமா பயந்துட்டாரு. அங்க இருந்து ஆரியன் சிகப்பு கோட்டைக்கு ஓடி வந்தாரு. ஆனா ஆரியன் அந்த கோட்டைக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனே திடீர்னு பயங்கரமான காத்தோட அந்த கோட்டைகளோட கதவு மூடுச்சு. எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்ததும் ஆரியனோட கண்கள் பயத்துல உறைஞ்சு போய் இருந்தது. ஆரியனுக்கு முன்னாடி அவருடைய மனைவி அப்புறம் அவருடைய ஃப்ரெண்டு சுபமோட கொடூரமான நிலையில அவங்களுடைய டெட் பாடி இருந்தது. அப்புறம் அதே பயங்கரமான பொம்பளை ஆரியனை அப்படியே விழுங்குற பார்வையில பார்த்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தா. நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். உன்னோட அம்மாவை அவ சேர வேண்டிய இடத்துக்கு நான் அனுப்பி வச்சுட்டேன். ஆனா வேதனை என்னன்னா, உன் அப்பன் செஞ்ச பாவத்துக்கான தண்டனைய உன்னோட மனைவி அப்புறம் உன்னோட நண்பன் அனுபவிக்க வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் இப்ப சாக வேண்டியவன் நீ. ஆரியன் நடுக்கத்தோட என்ன சொன்னான்னா,
யார் நீ? அப்புறம் என்னுடைய அம்மா, என்னுடைய மனைவி, என்னுடைய நண்பனை ஏன் கொன்ன?
நர்த்தகி, நான் தான் நர்த்தகி. உன்னோட அப்பன் என்ன உயிரோட கொளுத்தி சிகப்பு கோட்டையில புதைச்சிட்டான். அப்புறம் உன்னோட அம்மா எல்லாம் தெரிஞ்சிருந்தும் பொம்பளைங்கிற பேருக்கே அவ கலங்கமானவ. நான் சாகிறதுக்கு முன்னாடி உன் அப்பனுக்கு ஒரு சவால் இட்டேன். அவனுடைய குலத்தோட பேரே நான் இல்லாம பண்ணிடுவேன்னு. அந்த நர்த்தகி இப்படிதான் சொன்னா. அப்ப திடீர்னு பெரிய அதிர்வோட சிகப்பு கோட்டையோட தரை வெடிச்சது. கொஞ்ச நேரத்துல ஆரியன் கதறல் சத்தத்தோட தன்னோட மனைவி அப்புறம் தன்னுடைய நண்பர் சுபமோட உயிரோட பூமிக்குள்ள போய் புதைஞ்சிட்டான். அப்புறம் எல்லாமே சாதாரண நிலைமைக்கு ஏற்பட்டுச்சு. அந்த சிகப்பு கோட்டையில வெறிச்சோடி போன சாம்ராஜ்யம் மறுபடியும் தொடர ஆரம்பிச்சது.